ஆம், அது சரி. Yes, that's right. இல்லை, இப்போது இல்லை. No, not now. ஆம், நான் ஒத்துக்கொள்கிறேன். Yes, I agree. வேண்டாம், நன்றி. No, thank you. அப்படித்தான் நினைக்கிறேன். I think so. எனக்கு தெரியாது. I don't know. எனக்கு நிச்சயமாக தெரியவில்லை. I am not sure. கேட்க நல்லா இருக்கு. That sounds good. அது நல்ல யோசனை. That's a good idea. அது சாத்தியமில்லை. That's not possible. நான் முயற்சி செய்கிறேன். I will try. என்னால் முடியும். I can do it. நான் பார்த்து சொல்றேன். Let me check. நான் பார்க்கிறேன். Let me see. பார்க்க நல்லா இருக்கு. That looks fine. நான் அதை செய்ய முடியாது. I can't do it. கொஞ்சம் நேரம் கொடுங்கள். Give me some time. இது கட்டாயமில்லை. This is optional. எனக்காக காத்திருங்கள். Wait for me. தயவுசெய்து இங்கே காத்திருங்கள். Please wait here. நான் உன்னை கூப்பிடுறேன். I will call you. நான் அப்புறம் வருகிறேன். I will come later. நான் வந்து கொண்டிருக்கிறேன். I am on the way. இதோ வந்துட்டேன். I am almost there. நான் மிகவும் வேலையாக இருக்கிறேன். I am very busy. நான் இப்போது சும்மாதான் இருக்கேன். I am free now.
இப்போது பரவாயில்லே. It's okay now. நான் ஒன்னும் சும்மா இல்லே. I am not free. இது வேலை செய்யவில்லை. It's not working. எந்த பிரச்சனையும் இல்லே. No problem at all. இது வேலை செய்யும். It will work. அதை பற்றி கவலை வேண்டாம். Don't worry about it. தயவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். Take care, please. தயவு செய்து உட்காருங்கள். Have a seat, please. தயவு செய்து தொடருங்கள். Go ahead, please. நான் இப்போது நன்றாக இருக்கிறேன். I feel much better. நான் ரொம்ப சோர்வாக இருக்கிறேன். I feel very tired. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். I feel really happy. இப்போது போதும். That's enough now. எல்லாம் முடிந்தது. That's all done. அது உங்களுடைய விருப்பம். That's up to you. பிறகு பேசலாம். Let's talk later. தயவு செய்து எனக்கு உதவுங்கள். Please help me. தயவு செய்து மீண்டும் விளக்குங்கள். Please explain again. நான் ஒத்துக்கிறேன். I agree with you. எனக்கு கவலையில்லை. I don't mind. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. I really like it. எனக்கு கொஞ்சம் உதவி தேவை. I need some help. எனக்கு இது பிடிக்கவில்லை. I don't like it. எனக்கு இன்னும் நேரம் வேண்டும். I need more time.
நான் போக வேண்டும். I need to go. எனக்கு எதுவும் தெரியாது. I have no idea. நான் யோசித்து சொல்றேன். I will think about it. நான் அப்புறம் சொல்றேன். I will get back. நான் அதை செய்கிறேன். I will do it. எனக்கு நேரம் ஆகிறது. I am running late. நான் தயாராக இல்லை. I am not ready. நான் இப்போது தயாராக இருக்கிறேன். I am ready now. ரொம்ப நேரம் ஆகிவிட்டது. It's too late. இது ரொம்ப சீக்கிரம். It's too early. இது ரொம்ப முக்கியம். It's very important. அது சரிதான். That makes sense. அது சரியாக இருக்கும். That will be fine. நாம் அதை செய்யலாம். Let's do it. மீண்டும் முயற்சி செய்யலாம். Let's try again. இப்போது போகலாம். Let's go now. தயவு செய்து என்னை நம்புங்கள். Please trust me. தயவு செய்து பொறுமையாக இருங்கள். Please be patient. தயவு செய்து அமைதியாகுங்கள். Please calm down. தயவு செய்து மன்னிக்கவும். Please forgive me. எனக்கு உடம்பு சரியில்லை. I am feeling sick. எனக்கு தூக்கம் வருகிறது. I am feeling sleepy. எனக்கு பசிக்கிறது. I am feeling hungry. இது ரொம்ப சுலபம். It's very easy. இது ரொம்ப கஷ்டம். It's really hard. அது பாராட்டத்தக்கது. That's impressive.
எனக்கு தெரியாது. I wasn't aware. எனக்கு இப்பொழுது ஞாபகம் வருகிறது. I remember now. தயவு செய்து ஞாபகம் படுத்துங்க. Please remind me. தயவு செய்து தெளிவாக பேசுங்கள். Please speak clearly. எனக்கு உடன்பாடில்லை. I am not convinced. நான் முற்றிலும் குழப்பத்தில் இருக்கிறேன். I am totally confused. எனக்கு பதட்டமாக இருக்கிறது. I am feeling nervous. இது அவசரமானது. This is urgent. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. That's unacceptable. அது நியாயமானது. That's reasonable. அது ஏற்றுக்கொள்ளலாம். That's acceptable. எனக்கு அனுமதி வேண்டும். I need permission. எனக்கு விளக்கம் தேவை. I need clarification. நான் பிறகு முடிவு செய்கிறேன். I will decide later. திட்டத்தை மாற்றலாம். Let's change plan. கடந்து செல்லலாம். Let's move on. இதை தவிர்க்கலாம். Let's skip this. நான் இதை ஏற்கிறேன். I accept this. நான் இதை நிராகரிக்கிறேன். I reject this. தயவுசெய்து நேர்மையாக இருங்கள். Please be honest. தயவுசெய்து விவரங்கள் கூறுங்கள். Please give details. அதை நான் மறந்துவிட்டேன். I forgot about it. எனக்கு உதவி தேவை. I need assistance. இது கட்டாயமானது. This is mandatory. Thanks for watching. Please do like, comment, share and subscribe.